என்னுடைய கோலார் மாவட்ட மாநாட்டிற்கு மாவட்ட குழுவினுடைய அழைப்பை ஏற்று தமிழ்நாட்டிலிருந்து வருகை தந்திருக்கும் தகதகக்கும் டெல்லி வெயிலிலே கோடை காலத்திலே ஒரு இளைஞர் கூட்டத்தின் மாநாடு முதல் முறையாக அகில இந்திய அளவிலே நடந்தது. கொளுத்தும் வெயிலிலே சூரியனிலிருந்து எடுத்த வெப்பத்தை போல தகித்துக் கொண்டிருந்த இளைஞர் பிரச்சனைகளை தகர்த்து எறிவதற்காக அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் என்கின்ற அகில இந்திய அமைப்பை தொடங்க வேண்டும் என்று அந்த மாநாடு முடிவு செய்தது. அந்த மாநாட்டில் துவக்கப்பட்ட அகில இந்திய இளைஞர் பெருமன்றம் இன்று 62 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நாட்டினுடைய இளைஞர் பிரச்சனைகளை தொடர்ந்து கையில் எடுத்து போராடி கொண்டு வருகிறது. இளைஞர் பிரச்சனைகள் என்று சொன்னால் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய இளைஞர்களின் பெரும் பிரச்சனையாக, தீராத பிரச்சனையாக நாடு சுதந்திரம் அடைந்த நாளிலிருந்து இருப்பது வேலையில்லா திண்டாட்டம் என்பதுதான். வேலையில்லா திண்டாட்டம் என்று சொன்னால் இன்று இந்த நிலையிலே வேலையில்லா திண்டாட்டம் எந்த அளவில் இருக்கிறது என்பதை நாம் எடுத்து கூற வேண்டும் என்றால், கடந்த ஆண்டு 2024 ஆகஸ்ட் திங்களில் மட்டும், ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் பெங்களூரு மாநகரத்தில் ஐடி நிறுவனங்களிலிருந்து 27,000 பேர் வேலையிலிருந்து வீட்டுக்கு அனுப்பப்பட்ட செய்தி உங்களுக்கு தெரியும். அதிலே இந்த கோலார் தங்கவயலை சேர்ந்தவர்களும் இருக்கலாம், உங்கள் வீட்டில் பிள்ளைகள் கூட சில பேர் இருக்கலாம். அந்த ஐடி நிறுவனங்களிலே எந்த ஒரு பணி பாதுகாப்பும் இன்றி வேலை செய்யக்கூடிய இளைஞர்கள் ஒருபுறம் என்றால், படித்த படிப்புக்கு எந்த வேலையும் கிடைக்காமல் இருக்கின்ற இளைஞர்களுடைய எண்ணிக்கை தலைவிரித்து ஆடுகின்றது. ஒன்றிய அரசு, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட், ஒன்றிய அரசு துறைகளில் இருக்கக்கூடிய காலி இடங்கள், கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய வேகன்சி எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்லிமெண்டிலே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கேள்வி எழுப்பிய போது அதற்கு அப்பொழுதைய அமைச்சராக இருந்தவர் ஜிதேந்திர சிங் அவர்கள் என்ன பதில் கூறினார் என்றால், ஒன்றிய அரசிலே 19 லட்சம் பணியிடங்கள் காலியாக இருக்கின்றன, நிரப்பப்படாமல் என்று. 19 லட்சம் வேகன்சி இருக்கிறது என்றால் அந்த 19 லட்சம் வேகன்சி காலி இடங்களை நிரப்புவதற்காக ஏதாவது ஒரு முயற்சியை அரசாங்கம் என்பது செய்திருக்க வேண்டும். ஆனால் அதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் கோடிக்கணக்கில் பணம் செலவு செய்து கும்பமேளாக்களை கூட்டி கும்மியடிக்கின்ற அரசாங்கமாகத்தான் இந்த மோடி மஸ்தான் அரசாங்கம் இருக்கிறது என்பதை நாம் இங்கே பதிவு செய்கின்றோம். மத்திய அரசுக்கு எந்த விதமும் குறைவானவர்கள் அல்ல என்று சொல்கின்ற அளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசு இருக்கின்றது. கர்நாடகத்திலே இருக்கக்கூடிய மாநில அரசு, இந்த காங்கிரஸ் அரசாங்கம் தேர்தலின் பொழுது அவர்கள் வெளியிட்ட தேர்தல் அறிக்கையிலே ஒரு வாக்குறுதியாக கொடுத்திருக்கிறார்கள். என்ன வாக்குறுதி கொடுத்திருக்காங்க தெரியுங்களா?
கர்நாடக அரசு துறைகளிலே இருக்கக்கூடிய காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கை சுமார் 2 லட்சம், 2,72,000 டு பி ஸ்பெசிபிக். 2,72,000 காலி பணியிடங்கள், அரசு பணியிடங்கள் காலியா இருக்குது. அதை நாங்கள் நிரப்புவோம், அதில் நாங்கள் இளைஞர்களை வேலைக்கு அமர்த்துவோம் என்று தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே வாக்குறுதி கொடுத்தது காங்கிரஸ். ஆனால் ஆட்சிக்கு வந்து சரி சுமார் 2.5 ஆண்டுகளுக்கு மேலாகியும் ஒரே ஒரு கவர்மெண்ட் வேகன்சியை கூட இதுவரைக்கும் இந்த மாநில அரசாங்கம் நிரப்பவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் யுவநிதி என்கின்ற பெயரிலே மாநிலத்திலே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நாங்க மாசம் 1000 ரூபாய் பணம் தரோம், 2000 ரூபாய் பணம் தரோம், 3000 ரூபாய் பணம் தரோம் என்று ஒரு திட்டத்தை அமல்படுத்தி இருக்கின்றது. அந்த திட்டத்தை நாங்கள் வரவேற்கின்றோம். நான் இன்னும் சொல்ல போனால் AIYF இளைஞர் பெருமன்றத்தினுடைய முக்கியமான கோரிக்கையாக பகத்சிங் அவர்களுடைய பெயரால் தேசிய வேலைவாய்ப்பு உறுதி சட்டம் பனேகா, Bhagat Singh national employment guarantee act என்கின்ற பெயரிலே வேலை கொடு, வேலை கிடைக்கும் வரைக்கும் இளைஞர்களுக்கு ஒரு உதவித்தொகை கொடு என்கின்ற சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் பாராளுமன்றத்திலே எங்களுடைய முன்னாள் பொதுச் செயலாளர், AIYF முன்னாள் பொதுச் செயலாளர், இன்று நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய எங்கள் தோழர் சந்தோஷ்குமார் அவர்கள் மூலமாக நாங்கள் பாராளுமன்றத்திலும் பேசியிருக்கின்றோம். அப்படி அதன் ஒரு பகுதியாக இங்கே இந்த யுவநிதி என்கின்ற திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. ஆனால் அது ஒரு தற்காலிக ஏற்பாடு தானே தவிர அதுவே வேலையில்லா திண்டாட்டத்தை தீர்க்கக்கூடிய ஒரு சர்வரோக நிவாரணியாக இருக்க முடியாது என்பதுதான் AIYF பார்வை. AIYF கேட்பது என்ன? இந்த மாநிலத்திலே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை, இந்த தங்கவயல் பகுதியிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு வேலை. தங்கவயல் பகுதியிலே இருக்கக்கூடிய மக்கள் அனுதினமும் தங்களுடைய வேலை வாய்ப்புக்காக ரயிலேறி கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் முதல் 14 மணி நேரம் வரை அவர்கள் அந்த வேலைக்காக செலவிடுகிறார். வேலை என்னமோ 8 மணி நேரமோ 9 மணி நேரமோ தான். ஆனா போகிறது வர்றது இதெல்லாம் சேர்த்து கணக்கு பண்ணோம்னா 12ல இருந்து 16 மணி நேரம் ஒரு நாளைக்கு வேலைக்காக செலவு செய்யறான் ஒரு சாமானிய கோலார் தங்கவயல் இளைஞன். அதற்கு ஏதாவது மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றால் இந்த கோலார் தங்கவயலிலே இருக்கக்கூடிய தங்கச் சுரங்கத்தை திறக்க வேண்டும், புதிய தொழில்களை அமைக்க வேண்டும். தங்கச் சுரங்கத்தை பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி மூடிய பொழுது அதற்கு எதிராக கிளர்ந்து எழுந்து போராட்டம் செய்த வரலாறு கம்யூனிஸ்டுகளுடைய வரலாறு. அதைத் தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை கொடு என்று தொடர்ந்து குரல் கொடுத்து வருவது நம்முடைய AIYF. இந்த AIYF அமைப்பினுடைய மாநில துணை செயலாளராகவும் இந்த மாவட்டத்தினுடைய தலைவராகவும் தோழர் ஜோதிபாசு அந்த காலத்தில் இருந்தார். 2000களில் 2006 2007 காலகட்டத்தில் அவருடைய தலைமையிலே ஒரு மிகச்சிறந்த போராட்டத்தை இந்த கோலார் தங்கவயலிலே நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். அது எப்படிப்பட்ட ரோடு சரியில்லையா, AIYF கொடியை தூக்கிட்டு போராட்டம்.
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி சரியில்லையா, நகராட்சிக்குள்ள மலம் அள்ளி கொட்டும் போராட்டம். இப்படிப்பட்ட பல்வேறு போராட்டங்களை செய்த வரலாறு உள்ள இந்த அமைப்பு இன்று இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை ஒன்று திரட்டி ஒரு கோரிக்கை வைக்கிறோம். என்ன வைக்கிறோம்? முதல் கோரிக்கை, கோலார் தங்கச் சுரங்கத்தை மீண்டும் திற. ரெண்டாவது கோரிக்கை என்ன அப்படின்னா, இங்கே புதிய தொழில்களை துவங்கி அதற்கு இங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலை கொடு. இங்க இருக்கு BEML தொழிற்சாலை. அந்த BEML தொழிற்சாலையில வேலை செய்யறவங்கள எத்தனை பேர் உள்ளூர்காரங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு சென்சஸ் எடுத்து பார்த்தோம்னா பாதிக்கு பாதி வெளியில இருந்து, வெளியூர்ல இருந்து வந்தவங்க தான். அதுலயும் கர்நாடகா மாநிலத்திலிருந்து வந்தவங்க ரொம்ப கம்மி, வெளி மாநிலங்களிலிருந்து வந்தவர்கள் அதிகம். அங்கே அந்த நிறுவனம் அமைவதற்கு நிலம் கொடுத்தது யாரு? உள்ளூர்காரன். அங்கே அந்த நிறுவனம் இயங்கிக் கொண்டிருப்பதற்கு மூல காரணம் யாரு? உள்ளூர்காரன். அவனை இன்று வெளியே தள்ளிவிட்டு நீ வெளியூர்காரனுக்கு வேலை கொடுக்கிறாய் என்றால் அந்த நிறுவனம் இங்கே இருந்தென்ன செத்தென்ன என்பதுதான் எங்களுடைய கேள்வி. அந்த BEML உட்பட அனைத்து நிறுவனங்களிலும், இந்த கோலார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நிறுவனங்களிலும் கோலார் மாவட்ட மக்களுக்கே முன்னுரிமை. KGF தாலுக்கில் இருக்கக்கூடிய அனைத்து நிறுவனங்களிலும் KGF இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்களுக்கே வேலையில் முன்னுரிமை என்கின்ற ஒரு நிலை வர வேண்டும் என்று சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் நாம் எல்லாம் ஒன்றாக இணைந்து போராட வேண்டும். இந்த அமைப்பு என்பது ஏதோ நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காலம் அல்ல. நான் சொன்ன மாதிரி 1959 இருந்து இருக்கு இந்த அமைப்பு. இந்த அமைப்பிலே துளிர்விட்ட பல வேர்கள் இன்று ஆலமரங்களாக உயர்ந்திருக்கின்றன. இந்த அமைப்பினுடைய முதல் தலைவர் பால்ராஜ் சகானி, பாலிவுட்ல பெரிய பெரிய நடிகர், அந்த காலத்தில் 1950களில் மிகப்பெரிய நடிகர். அவரோடு இணைந்து பொதுச் செயலாளராக இருந்தவர் தோழர் PK Vasudevan Nair, அவர் கேரளத்தின் முதல் மந்திரியாக ஆனார். சுரவரம் சுதாகர் ரெட்டி, அவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளரானார். ஆந்திர மாநிலத்திலிருந்து எம்பியாக தேர்வு செய்யப்பட்டார். ராஜாஜி மேத்யூ தாமஸ் கேரளத்திலே எம்எல்ஏவாக இருந்தவர். இந்த அமைப்பினுடைய அகில இந்திய செயலாளர்கள் ஒருவராக இருந்த தோழர் கே ராஜன் இன்று யாருக்கெல்லாம் வீடு இல்லையோ அவங்களுக்கெல்லாம் வீடு கொடுங்க அப்படின்னு ஒரு பெரிய போராட்டம் பெல்லாரியிலிருந்து பெங்களூர் வரைக்கும் ஒரு நடைபயணமே போனோம் நாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய ரெவன்யூ மந்திரி அதை கேட்கல, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் செய்ய வேண்டிய வேலை ரெவன்யூ மந்திரி அதை கேட்கல. ஆனால் அங்கே கேரளத்திலே இந்த AIYF இருந்து அரசியல் பயணத்தை துவங்கி இன்று கேரளத்தின் ரெவன்யூ மந்திரியாக ஆகி இருக்கக்கூடிய எங்கள் தோழர் ராஜன் அங்கே வீடு இல்லாத, சொந்த வீடு இல்லாத ஒரு மலையாளி கூட இல்லை என்கின்ற நிலைக்கு அத்தனை குடும்பங்களுக்கும், வீடு இல்லாத அத்தனை குடும்பங்களுக்கும் புதிய வீடு, சொந்த வீடை கட்டி கொடுக்கின்ற ஒரு புரட்சியை செய்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கான விதை எங்க போடப்பட்டது? AIYF இருந்து போடப்பட்டது. எங்களுக்கு சொன்னால் அதற்கான விதை எங்கு போடப்பட்டிருக்கிறது என்றால் இந்த AIYF போடப்பட்டிருக்கிறது.
எங்களுக்கு சாதி இல்லை, எங்களுக்கு மதம் இல்லை, எங்களுக்கு இனம் இல்லை, நாங்கள் எல்லாம் மனிதர்கள், நாங்கள் எல்லாம் கம்யூனிஸ்டுகள், நாங்கள் எல்லாம் சோசியலிஸ்டுகள் என்கின்ற ஒற்றை கொள்கையால் இங்கே நாம் இணைந்திருக்கின்றோம். அன்புமிக்க தோழர்களே, இந்த மாநாடு என்பது ஒரு புதிய துவக்கம். கோலார் மாவட்டத்திலே ஒரு புதிய கொண்டு இந்த மாநாடு மிகச்சிறப்பாக அமைந்தது. ஒரு மிகச்சிறப்பான பேரணியை நீங்கள் நடத்தியிருக்கின்றீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இதற்கு முன்பு நீங்கள் செய்ய வேண்டிய செயல்பாடுகளை திட்டமிட்டு செய்யுங்கள். வருங்காலம் நமது நகர்மன்றத்திலே அத்தனை உறுப்பினர்களும் AIYF உறுப்பினர்களாக இருப்பார்கள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய உறுப்பினர்களாக இருப்பார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். இன்குலாப் ஜிந்தாபாத், AIYF zindabad, Lal Salaam, Lal Salaam.
Inquilab Zindabad, Inquilab Zindabad, AIYF Zindabad, AIYF Zindabad, AIYF Zindabad, AIYF Zindabad. Lal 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 Salam, Lal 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 Salam, Lal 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 Salam, Lal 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 Salam. Jai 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 Bhim, Jai Bhim, Jai Bhim, Jai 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 Bhim, Jai Bhim, Jai Bhim. புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசியல் அமைப்பை, எழுதிய அரசியல் அமைப்பை பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். இன்குலாப் ஜிந்தாபாத், இன்குலாப் ஜிந்தாபாத், AIYF zindabad, AIYF zindabad. Lal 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 Salam, Lal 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 Salam, Lal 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 Salam, Lal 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 Salam.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.